வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. Next ரெசிபியாக நம்ம வந்து முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சின்ன வெங்காயம் முருங்கைக்கீரை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் துவரம்பருப்பு வேக வச்சுருக்கேன். அரைக்க தேவையானது வந்து கொஞ்சம் தேங்காய், மிளகு, ஜீரகம், ரெண்டே ரெண்டு வரமிளகா, இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து அதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடாய் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில், கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு மூணு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அரைக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக அரைச்சிக்கலாம். வரமிளகா வந்து இதில் வந்து கிள்ளி போட்டுக்கலாம். போட்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் இது பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை ஃபுல் அயன், அது நிறைய உடம்புல நிறைய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுது. ரத்த சிவப்பணுக்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. உங்களுக்கு கொ கொலஸ்ட்ராலை கரைக்குது. சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட தொடர்ந்து சாப்பிடும்போது சுகரை வந்து ரொம்ப கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுது. இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து முருங்கைக்கீரையில் வந்து சால்வ் ஆகுது. இப்போ நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போது முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். அங்கே ஒன்று ரெண்டு மூணு கைப்பிடி உருளை இது முருங்கைக்கீரை.
இது நல்லா வதக்கணும். வதக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா இளம் தலையாக யூஸ் பண்ணாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா ஒரு முத்தல் இல்லாத ஒரு இளம் தழை இது வந்து முருங்கைக்கீரை. இது நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த தேங்காய் தேங்காய் இந்த மிளகு ஜீரகம் ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாய் இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துருக்கோம் இல்லைங்களா? தேங்காய், மிளகு, ஜீரகம், வரமிளகா இதை வந்து நல்லா போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இதை உப்பு, இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு நல்லா ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இது தேங் இப்போ தேங்காய் பச்சையாக அரைச்சதுனால கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் இது ரைஸ் பண்ணிவிட்டு ஹீட் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இதை முருங்கைக்கீரையில் A B C iron எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக அயன்னா அயன், அவ்வளோ அயன் இருக்குது. நிறைய வந்து வீக்லி ஒன்ஸாவது கட்டாயம் நம்ம இது சேர்த்துக்கணும். அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு வந்து விட்டமின் A B C எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி அயன் அயன் இருந்தால் தான் அந்த சிவப்பணுக்கள் வந்து அதிகமாக இருக்கும். பர்சன்டேஜ் அதிகமாக வேணும். அது பர்சன்டேஜ் கம்மியாச்சுன்னா ஹிமோக்ளோபின் பர்சன்டேஜ் கம்மியாகி ஆக ஆக தான் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம உடம்புல வருது. அது வந்து நம்ம க ஒரு டுவெல்லுக்கு மேலே ஓரளவுக்கு கம்மியாகாமல் நம்ம பார்த்துக்கணும். இப் இதில் வந்து இப்போது ஓரளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பு இதில் ஆட் பண்ணிடலாம்.
கீரையில் எது செஞ்சாலுமே நல்ல டேஸ்ட்டு தான். நிறைய பேருக்கு முருங்கைக்கீரைன்னா ரொம்ப இஷ்டம்தான். நம்மளுக்கு நல்லா க கிடைக்கணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக நம்ம புளிப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். ரொம்ப நிறைய போட்டுறக்கூடாது. இது வந்து கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா கொதிக்கட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். உப்பு சேர்த்தாச்சு, அரைச்சி சேர்த்தாச்சு, பருப்பு சேர்த்தாச்சு, புளி சேர்த்தாச்சு. புளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி கொதிக்க விட்டால் நல்லது. இப்போது முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை குழம்பு ஆரோக்கியம் ப்ளஸ் சுவை, நல்ல ஒரு டேஸ்டான ப்ளஸ் உடம்புக்கும் நல்லதான ஒரு முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மறுபடியும் மறுபடியும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி நம்ம Banumathy Guru கிச்சனில் கண்டிப்பாக வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நீங்களும் இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். திரும்பவும் இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியமான ஒரு உணவுகள் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். நீங்கள் பார்த்து நீங்கள் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் ஹெல்த்தியாக இருங்க. அது வரைக்கும் நன்றி. Thank you.